குமாரசாமி காமராஜ், அன்புடன் காமராஜர் என்று அழைக்கப்படும் இவர் ஜூலை பதினைந்து பத்தொன்பது நூற்று மூன்றாம் ஆண்டு தமிழ்நாட்டில் ஒரு எளிய வணிக குடும்பத்தில் பிறந்தார். அவர் பிறந்த ஊரான விருதுநகர் கிராமப்புற வாழ்க்கையின் துடிப்போடு துடிக்கொண்டிருந்த ஒரு சிறிய நகரம். காமராஜரின் பெற்றோர் பணக்காரர்களா இல்லாவிட்டாலும் நேர்மை, கடின உழைப்பு மற்றும் இரக்கம் ஆகிய பண்புகளை அவருக்குள் ஊட்டினர். தங்கள் வீட்டின் எளிமையான சூழலில் வளர்ந்த தங்கள் மகன் ஒரு நாள் இந்தியாவின் மிகவும் மதிக்கப்படும் அரசியல் தலைவர்களில் ஒருவராக உயர்வார் என்பதை அவர்கள் அறிந்திருக்கவில்லை. காமராஜரின் குழந்தை பருவம் எளிய மகிழ்ச்சிகள் நிறைந்ததாகவும் சுதந்திரத்துக்கு முந்தைய இந்தியாவின் வாழ்க்கையின் யதார்த்தங்களை முன்கூட்டியே அறிந்து கொள்ளும் வகையிலும் அமைந்தது. விருதுநகரின் தூசி நிறைந்த தெருக்களில விளையாடினார். அவரது சிரிப்பு சலசலக்கும் சந்த வழியாய் எதிரொலிச்சது. இருப்பினும் தனது சுற்றுப்புறத்தின் துடிப்பான சூழலுக்கு மத்தியில இளங்காமராஜர் பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் சாதாரண மக்கள் படும் துன்பங்களை நேரில் கண்டார். இந்த அனுபவங்கள் அவரது இளம் மனத்தில் பதிஞ்சன், அவரது விதியை வடிவமைச்சன், சமூக நீதிக்கான அவரது மனத்தில் ஒரு தீவிர விருப்பத்தை ஏற்படுத்தின. காமராஜரின் குடும்பத்தில் துன்பம் ஏற்பட்ட போது வாழ்க்கை மோசமாக மாறியது. கடின உழைப்பாளி வியாபாரியான அவரது தந்தை எதிர்பாரா வணிக இழப்புகளை சந்தித்தார். இதனால் குடும்பம் கடும் நிதி நெருக்கடிக்கு தள்ளப்பட்டது. அவர்களின் சூழ்நிலையின் சுமை காமராஜரின் இளந்தோள்களில் விழுந்தது. இதனால் அவர் சிறுவயதிலேயே முறையான கல்வியை கைவிட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அறிவுக்கான ஏக்கம் இருந்த போதிலும் தனது குடும்பத்தை ஆதரிப்பதற்காக வேலை செய்ய தொடங்கினார். தனது மாமாவின் துணிக்கடையில சிறிய வேலைகளை செய்தார். இந்திய சமூகத்தின் ஒரு நுண்ணிய உலகமான அந்த கடை சலுகை பெற்ற சிலருக்கும் போராடும் மக்களுக்கும் இடையே உள்ள பெரும் ஏற்றத்தாழ்வுகளை காமராஜருக்கு வெளிச்சம் போட்டு காட்டியது. கடனில் தள்ளாய் வாடும் விவசாயிகள், தங்கள் கைவினைக்காக சுரண்டப்படும் நெசவாளர்கள், வயிற்றுப்பாட்டுக்கே வழி இல்லாத குடும்பங்கள் என பலதரப்பட்ட மக்களை அவர் சந்தித்தார். அவர்களின் துர்தசா அவரது மனதை உருக்கியது. அவரது இதயத்தில் ஓர் அக்கினியை மூட்டியது. கல்வியே மேம்பாட்டுக்கான திறவுகோல் என்பதை அவர் உணர்ந்தார். அனைவருக்கும் கல்வி கிடைக்கும் ஒரு சமூகத்திற்காக போராட சபதமேற்றார். முறையான பள்ளிப்படிப்பு இல்லாவிட்டாலும் அறிவுக்கான தாகம் காமராஜரை விட்டு வைக்கவில்லை. உள்ளூர் டீக்கடையில் கற்றறிந்த மனிதர்கள் அரசியல் மற்றும் தத்துவம் பற்றி விவாதிப்பதை அவர் தினமும் மாலையில் சூழ்ந்து கவனிச்சுக்கிட்டிருப்பார். நாடு முழுவதும் எதிரொலித்த மகாத்மா காந்தியின் வார்த்தைகள் அவரை மிகவும் கவர்ந்தன. காந்தியடிகளின் அகிம்சை வழியிலான எதிர்ப்பு மற்றும் சுதந்திர இந்தியாவுக்கான அவரது பார்வை காமராஜரின் மனத்தில் ஆழமாக பதிந்து.
தேசியவாத இலக்கியத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். செய்தித்தாள்கள் மற்றும் துண்டு பிரசுரங்களை படித்து இந்தியாவின் சுதந்திர போராட்டம் பற்றி தன்னை தயார்படுத்திக் கொண்டார். புத்தகங்களை தாண்டியும் காமராஜரின் கற்றல் ஆர்வம் நீண்டது. அரசியல் சுட்டங்களில் தீவிரமாக பங்கேற்றார். தலைமைத்துவத்தின் இயக்கவியல் மற்றும் பொது ஈடுபாட்டை சூர்ந்து கவனிச்சார். சூழ்நிலைகள் அவருக்கு ஒரு பாரம்பரிய கல்வியை மறுத்தாலும் அறிவுக்கான அவரது தீராத தாகமும் அவரது உள்ளார்ந்த ஞானமும் அவரது மிகப்பெரிய சொத்துக்களா மாறின. காந்தியடிகளின் அறைகூவலா ஈர்க்கப்பட்ட காமராஜர் தனது டீனேஜ் வயதிலேயே இந்திய சுதந்திர இயக்கத்தின் உதவரோச்சி மூழ்கினார். சுயராஜ்யம் மற்றும் சமூக நீதி என கொள்கைகளா ஈர்க்கப்பட்டு இந்திய தேசிய காங்கிரஸில் சேர்ந்தார். அவரது அர்ப்பணிப்பும் அவரது மாமாவின் கடையில் பணியாற்றிய போது வளர்த்துக்கின்ற நிர்வாகத் திறமையும் விரைவில் வெளிப்பட்டது. போராட்டங்களை திட்டமிட்டார், இளைஞர்களை திரட்டினார், சுதந்திர போராட்டம் பற்றிய விழிப்புணர்வை பரப்பினார். அவரது குரல் சாமானிய மனிதனின் விருப்பங்களுடன் எதிரொலித்தது. இந்த இலட்சியத்துக்கான காமராஜரின் அர்ப்பணிப்பு அசைக்க முடியாதது. பல முறை சிறைவாசத்தை எதிர்த்தார். சிறைவாசத்தின் கஷ்டங்களை அசாதாரண மன உறுதியுடன் தாங்கினார். ஒவ்வொரு கைது, ஒவ்வொரு நிப்பவினவேனிய செயலும் அவரது உறுதியை வலுப்படுத்தியது. சிறையில் இருந்து மேலும் உறுதியுடன் வெளிப்பட்டார். அவரது மன உறுதி உடையவில்லை. இந்தியாவின் சுதந்திரத்துக்கான அவரது அர்ப்பணிப்பு அசைக்கப்படவில்லை. அரசியல் வட்டாரங்களில் அவரது செல்வாக்கு அதிகரித்து வந்த போதிலும் காமராஜர் எளிமை மற்றும் லிதோதிதா ஆகிய தனது கொள்கைகளில் உறுதியாயிருந்தார். அவர் பொருள் சேர்க்கைகளை துறந்தார். ஒரு எளிய வாழ்க்கையையே வாழ்ந்தார். அவரது தனிப்பட்ட நேர்மை குறை சொல்ல முடியாதது. அவரது வர்த்தக முத்திரையான வெள்ளை சட்டையும் வேட்டியும் அவரது எளிமைக்கும் மக்களுடனா நெருங்கிய தொடர்புக்கும் அடையாளமா மாறியது. காமராஜரின் வாழ்க்கை உண்மையான தலைமைத்துவம் என்பது அதிகாரத்தை தேடுவதிலோ அல்லது தனிப்பட்ட ஆதாயத்தை நாடுவதிலோ இல்லை, மக்களுக்கு சேவை செய்வதில்தான் உள்ளது என்ற அவரது நம்பிக்கைக்கு சான்றாகும். அவர் பாசத்துடன் பாபா அல்லது கிங்மேக்கர் என்று அழைக்கப்பட்டார். இது அவரது தந்தையின் அணுமுறைக்கும் வருங்கால தலைவர்களை கண்டறிஞ்சு அவர்களை வளர்க்கும் திறனுக்கும் சான்றாகும். காமராஜரின் பங்களிப்பு அவரது அரசியல் சாதனைகளுக்கு அப்பாற்பட்டது. கல்வி நிறுவனங்கள் மற்றும் தொழில்துறை திட்டங்களை நிறுவுவதில் அவர் முக்கிய பங்கு வகித்தார். தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளம் அமைத்தார்.
ஒரு சிறிய நகரத்து சிறுவனா இருந்து மதிக்கப்படும் தேசிய தலைவரா காமராஜர் எழுந்தது மன உறுதி, இரக்கம் மற்றும் ஒரு இலட்சியத்துக்கான அஸ் அன்வேவரிங் அர்ப்பணிப்பு ஆகியவற்றின் சக்திக்கு சான்றாகும். அவரது சிறுவயது துன்பங்கள் அவரை உடைப்பதற்கு பதிலா அவரது தன்மையை வடிவமைத்தன. பின்தங்கிய மக்களின் துர்தசா பற்றிய ஆழமான புரிதலை அவருக்குள் ஊட்டியது. முறையான கல்வி இல்லாதது அறிவுக்கான அவரது தீராத தாகத்தாலும் தன்னை சுற்றியுள்ள உலகத்தை சூர்ந்து கவனித்ததாலும் ஈடு செய்யப்பட்டது. காமராஜரின் வாழ்க்கை வரலாறு இன்னும் தலைமுறைகளை ஊக்குவிச்சு வருகிறது. அவர் நம்பிக்கையின் கலங்கரை விளக்கமாகவும் நேர்மை மற்றும் தன்னலமற்ற சேவைக்கு அடையாளமாகவும் விளங்குகிறார். உண்மையான தலைமைத்துவம் என்பது அதிகாரத்தை குவிப்பதில் அல்ல, மற்றவருக்கு அதிகாரம் அளிப்பதிலும் மக்களுக்கு அடக்கத்துடனும் அஸ் அன்வேவரிங் அர்ப்பணிப்புடனும் சேவை செய்வதிலும் தான் உள்ளது என்பது அவரது மரபு நமக்கு நினைவூட்டுறது.